வணக்கம் வணக்கம், வாருங்கள் பேச. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பொழுது விடிஞ்சு பொழுது போகிறது பெரிய விஷயமா இருக்குது இப்போ உள்ள காலகட்டத்தில். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, எங்கள் வீட்டு அம்மனுக்கு சாமி கும்பிட்டாச்சு. அதனால் இன்னைக்கு இங்கேருந்து தான் லைவ் தொடங்குகிறது. சமையல் வேலையெல்லாம் முடித்து விட்டேன். நீங்கள் முடித்து விட்டீர்களா? நாங்கள் எப்பயுமே வெள்ளிக்கிழமையில் இந்த அம்மனுக்கு பூஜை பண்ணிடுவோம். இந்த அம்மனுக்கு பேர் காளி அம்மன். இங்கே ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்க, அங்காள பரமேஸ்வரியாக நாங்கள் பிரச்சாரம் பண்ணுவோம். இந்த வேப்ப மரம் எவ்வளோ நிழல் தருது தெரியுமா? வாருங்கள் பேசலாம். எங்கள் அம்மனை ஃபோக்கஸ் பண்ணுற வரமாட்டுது. எஸ், ஃபோக்கஸ் ஆயிடுச்சு. இப்போ லைவ் வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா துணியெல்லாம் துவைச்சாச்சு, அதை காய போட போகிறேன். செம்ம வெயில் காட்டுதுங்க. சிக்னல் வீக்காகுதுன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டு உள்ளெல்லாம் வந்து என்ன எடுக்கிறீங்க? சாதம் வெந்து போச்சு, வடிக்க போகிறேன். சாதம் வெந்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி போயிட்டு வர்றதுக்குள்ளே சாதம் வெந்து போச்சு. அதை வடித்து விட்டுட்டு வருகிறேன்.
சில பேருக்கு சாதம் வடிக்க கூட தெரிய மாட்டேது இப்போ. குக்கரில் வச்சு சாப்பிட்றாங்க. தயவுசெய்து குக்கர் சாதம் சாப்பிடாதீங்க. இப்போ இந்த கருணக்கிழங்கு வந்து நல்லா உப்பு காரம் போட்டு பிரட்டி வச்சுருக்கேன். அதை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஆல்ரெடி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி மாங்காய் முருங்கைக்காய் எல்லாம் போட்டு சாம்பார், கருணைக்கிழங்கு வறுவல். இன்றைக்கி ரசம் வைக்கல, மோர் வச்சாச்சு. காலையில் பொங்கல் சாப்பிட்டோம். ஓகே, நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த வானலில் தான் நான் போடுவேன். உப்பு காரம்லாம் ஊறிடுச்சு. நேற்று ஒரு லைவ் போட்டேன். அதில் ஃபோட்டோவெல்லாம் வச்சு பார்க்குறதுக்கு பார்த்தேன், பேத்தி உள்ள ஸ்கூல் ஃபோட்டோலாம் ஆட் ஆயிடுச்சு. அதனால தான் டக்குன்னு அதை டெலீட் பண்ணிட சொல்லிட்டாங்க. அது ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு நேற்று. ஓகே, ஃப்ரை ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே துணியெல்லாம் காய போட்டு வரப்போகிறேன். நீங்கள் எல்லாம் வீட்டில் என்ன செய்கிறீங்க சொல்லுங்கள். ஓகே, ஆஃப் ஆயிடுச்சு ஸ்டவ். சமையல் வேலையெல்லாம் ஆயிடுச்சு. இன்றைக்கி ரொம்ப ஃப்ரீயாக முடிச்சிட்டேன் நான். தண்ணி நிறையா குடிங்க, வெயில் நல்லா. நான் நல்லா குடிச்சிட்ருக்கேன். ஏன்னா இங்கே வெளியே வந்தாலே சிக்னல் வராதுன்னு சொல்கிறாங்க, எப்படின்னு எனக்கு தெரியல. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அம்மா எல்லாம் வைத்து சாமி கும்பிட்றீங்களா?
ஃபஸ்ட்லேருந்து வர மாதிரி இருக்குது. வாங்க பேசலாம். எங்கள் வீட்டு தோட்டம் பாருங்க, மாமரம் நிழல் எப்படி கொடுக்குது பாருங்க. யாராக இருந்தாலும் மரத்தை வெட்டாதீங்க. வீட்டில் வீடு கட்டுறேன், ரூம் வேணும், எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் வேணும் அப்படிலாம் நினச்சி வீட்டில் இந்த மரத்தெல்லாம் வெட்டுறாங்க. அந்த மாதிரி செய்கிறது எனக்கு பிடிக்கலை. எனக்கு மரம் செடி கொடி எல்லாம் வளர்க்கணும். வாருங்கள் பேசலாம். எங்கள் அம்மன் குடை. வேப்பிலையும் இந்த மரத்துல இருந்து தான் உடச்சி வச்சேன். மரம் நிழலாக இருக்குங்க. உண்மையிலே ஏசியில் இருக்கிறதோட இந்த வேப்ப மரம் நிழல்ல அப்படி உட்காந்துருக்கிறச்ச செம்மையாக இருக்குங்க. நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா? ஆஃபீஸ் போகிறவங்க ஆஃபீஸ் போயிருப்பாங்க. என்னோட நண்பர்களுக்கு வணக்கம் வணக்கம். கமெண்ட் போடுங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பூஜையினால் இன்னைக்கு அம்மனை காட்டி இன்னைக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும்னு போட்டாச்சு. வேப்பிலையோட அந்த அம்மா நல்லா சக்க சக்க சக்கன்னு பச்சை பச்சேன்னு இருக்காங்களா, மஞ்சளா. எங்கள் அம்மன்கிட்ட வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக நடக்கும்ன்றது எங்கள் வீட்டு சம்பிரதாயம். பேசலாம் வாருங்கள். என்னன்னா நான் லைவ் போடுறத முன்னறிவிப்பு கொடுக்கறதில்ல. நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதனால் அவங்களுக்கு இன்னும் விளக்கு எரிஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா? காலையில் பண்ணதுங்க. விளக்கு நின்று எரிஞ்சிட்ருக்கு. எவ்வளோ நிழலாக இருக்குது தெரியுமா உங்களுக்கு? சூப்பராக இருக்குது. மரத்தோட அருமை நிழலில் இருக்கும் போது தான் தெரியும்னு சொல்கிறாங்க. உண்மையிலே அதாங்க. ஆனால் இது குப்பையெல்லாம் விழும்போது பெருக்கும் போது கஷ்டமாக இருக்கும். ஆனால் கஷ்டம் இல்லாமல் உட்காந்துருக்கோம்ல இப்போ சூப்பராக. எங்கெங்க போகிறது இந்த மாதிரி மரத்தெல்லாம் தேடிட்டு? சூப்பரான காற்று இயற்கையாக இருக்குங்க உண்மையிலே. இந்த மாதிரிலாம் உங்கள் வீட்டில் இருக்குங்களா? குருவி சத்தம். கட் பண்ணிட்டேன். ஓ, எடுத்து கொடுங்க மாமாட்ட. அப்ப இருந்தா கொடுங்க. என்னன்னா ஒரு அது வந்து அவர் தடவுறதுக்கு கேட்டார். அது ரொம்ப கம்மியாக இருக்கே, எதுக்கு இப்போன்னு கேட்டேன். இல்லை இல்லை, இப்போ கொடு, நான் அதை பிதுக்கி எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி தடவிக்கிறேன். அவர் எதுவுமே வந்து புதுசாக யூஸ் பண்ண மாட்டார். கொஞ்ச நாள் கழிச்சு தான் புதுசாக யூஸ் பண்ணுவார். நேற்று தான் வாங்கினோம்.
அதுக்கு தான் இந்த ஆர்கியூமெண்ட். ஓகே, நம்ம தென்றல் காற்று பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், இந்த பசுமையான ஒரு இடங்கள்லாம் நீங்கள் வந்து என்ன தான் ஆர்டிஃபிஷியலாக பண்ணாலும் கிடைக்காதுங்க இந்த கலரு. அதனால் மரங்கள்லாம் வெட்டாதீங்க தயவு செய்து. வீடு எங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் குப்பை விழுது, இல்லை எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டுறாங்க. தயவு செய்து வெட்டாதீர்கள், வெட்டாதீர்கள். இங்கே 3 மாமரம் வளர்க்குறேன். இது எப்படி ஆகும்னு தெரியாது. ஆனால் இந்த வருஷம் காய்க்கும்னு நினச்சேன், காய்க்கலை. பார்ப்போம், அடுத்த வருஷம் காய்ச்சதுன்னா உங்களுக்கு வீடியோ அதில் தான் நிறையா போடுவேன். துணியெல்லாம் காய வச்சாச்சு. ஏன்னா ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே வேலை பார்க்குறேன், அதான். கொஞ்ச நேரம் மரத்தை ரசியுங்கள். சிக்னல் கட் ஆகிட்டே இருக்குங்க, ரொம்ப இருக்கு. இயற்கை சத்தம் சத்தம் தான். இயற்கை இயற்கை தாங்க, அது கூட போட்டி போட யாராலையும் முடியாது. பாருங்க எப்படி இருக்கு. பேசுங்களா? பேசுங்களா? கருணைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு.
சூப்பர். பார்த்தீங்களா? சும்மா சும்மா சூப்பராக இருக்கு பாருங்க. இதுக்கு முன்னாடிலாம் எது வந்தாலும் அடிச்சுக்க முடியாது. சாதம் வடித்ததை நிமித்துகிறேன். எங்கள் பூனைக்குட்டியை காணவில்லை. இதெல்லாம் மீஷோவில் வாங்கினேன். வீட்டுக்கு அழகுக்கு அழகு சேர்ப்பது. இவ்வளோ நல்லா இருக்குல்ல? அவ்வளோதான், நம்ம ஏரியாவுக்கு நம்ம வந்தாச்சு. மணி 11:30. வணக்கம் வணக்கம், வாருங்கள் பேசலாம். எவ்ரிபடி here. இன்று வெள்ளிக்கிழமை, எல்லாம் என்ன பண்ணீங்க? காலையில் என்ன சாப்பிட்டீங்க? ஆஃப்டர்நூன் என்ன சாப்பாடு? இந்த வெயிலில் என்ன சுற்றிட்டு இருக்கீங்க? ஏன்னா எங்கேயுமே சுற்றாதீங்க, வெயிலில் பயங்கரமாக இருக்குது. எல்லாம் கொடை கொண்டு போங்க. வாங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இங்கே வெயில் காட்டு காட்டுன்னு காட்டு, கொஞ்சம் நெஞ்ச வெயில் இல்லை. சமையல் வேலை முடிந்தது எனக்கு. சமையல்லாம் பண்ணிட்டீங்களா சகோதரிஸ்? பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னவங்க யாருன்னு தெரியுமா யாருக்குன்னா? பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்னு அப்படின்னு இதை கூட அடுத்த கண்டென்ட்டில் யாருன்னா போடணும். அதாவது சகோதர சகோதரிகள்ன்றது இங்கிலீஷில் ஒரு இடத்துல ஒருத்தர் சொல்லியிருக்கார். அதுக்கு பெரிய கைத்தட்டல் கிடைத்துதான் முதல் முதல்ல சொன்னது. யாருன்னா தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
தெரியும் மேக்ஸிமம். நிறைய இப்போ கூகுளில், யூடியூப்பில் பார்க்கறதுனால நிறைய பேருக்கு விஷயம் நிறைய பேருக்கு தெரியுதுங்க. சில விஷயங்கள்லாம் கூகுளில் உடனே டக்குன்னு கை தட்டினோடனே சுண்டி விரலில் டச் பண்ணாலே டக் டக்குன்னு கிடைக்குதுங்க. இப்போல்லாம் விரல் நுனியில் எல்லாத்துக்கும் கிடைக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சில சகோதரிகள் வேலை முடித்து விட்டிருப்பீர்கள், இல்லை வேலை செஞ்சு கொண்டிருப்பீங்க. அப்புறம் வேலைக்கு போகிறவங்க, வேலை நிமித்தமாக இருக்கிறவங்க, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் பார்ப்போம். முதல் முதல்ல பிரதர் அண்ட் சிஸ்டர் சொல்லி சபையில் சொல்லி நிறைய கைத்தட்டல் வாங்கின ஒருத்தர் யார் சொல்லுங்கள். தெரிஞ்சவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்க எனக்கு கூட பேசலாம். தெரியுமா? சொல்லுங்க, யாருக்கு தெரியும்? முதல் முதல்ல brother and sister, brothers and sisters அப்படின்னு ஒரு மேடையில் சொல்லியிருக்காங்க. அவர் நிறைய கைத்தட்டல் வாங்கினாருன்னு சொல்லி சொன்னாங்க. அவர் யாரு தெரியுமா? தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. <laughs> இந்த பாப்பா சூப்பராக இருக்கு. செம கியூட்டான பேபி பார்த்தீங்களா?
இந்த புன்னகை ஒன்றே பயங்கர ஆயுதம்னு நினைக்கிறேன். எவ்வளோ க்யூட்டாக சிரிக்குது. கொடை, அதுக்கு ட்ரெஸ்ஸு பாருங்க, பூவில் கொடையிலையும் பூவு, ட்ரெஸ்லேயும் பூ. சூப்பராக இருக்கா பேபி. ஓகே, நான் கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. முதல் முதல்ல பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்னு ஒரு மேடையில் சொல்லி கைத்தட்டல் வாங்கினாரு. அவர் யாரு? Good morning. அதாவது அந்த மாதிரி விஷயத்துல வந்து சகோதர சகோதரிகளேன்னு சொல்லும் போதே ஒரு பெரிய ஒரு நெருக்கத்தை உண்டாக்குது தெரியுமா உங்களுக்கு? அந்த மாதிரி ஒரு வார்த்தையை முதல் முதல்ல ஒருத்தர் பேசியிருக்காரு. தெரிஞ்சவங்க சொல்லியிருக்கலாம், சொல்ல மாட்டீங்க, நானே சொல்லிடுறேன். அவர் விவேகானந்தர். யுனைடெட் ஸ்டேட், அதாவது அமெரிக்காவில் ஒரு இடத்துல பேசும்போது, லண்டனா அமெரிக்காவா கன்ஃபார்ம் தெரியலையே, ஓ my God மறந்துட்டேன். அப்போது அந்த இடத்துல பேசும்போது விவேகானந்தர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாராம் பேச்ச ஆரம்பிக்கும் போது. அப்போ அந்த மாதிரி பேச ஆரம்பிக்கும் போது இவர் முதல் முதலாக இதை சொல்லும்போது அந்த அரங்கமே கைத்தட்டல்ல அவ்வளோ அவருக்கு பாராட்டு கொடுத்துதான் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் நான் புக்கில் படித்தேன். ரொம்ப அருமையான வாசகம் இல்லையா அது? எல்லோருமே உடன்பிறப்பு அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ அது நெருக்கத்தை உண்டாக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு ரொம்ப மனசு வேணுங்க. உண்மையிலே யாரும் பேச மாட்றாங்க அந்த மாதிரி இப்போல்லாம். உடன்பிறப்பேன்னு மொத்தத்தில் முடிச்சிடுறாங்க. அது வேணா இருக்கலாம். ஆனால் நிறைய இந்த மாதிரி தேர்ந்தெடுத்த தலைவர்கள் வந்து இந்த மாதிரி வார்த்தையை சொல்லும்போது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. இதெல்லாம் நம்ம அன்றாட லைஃப்பில் நம்ம பயன்படுத்தணும். அக்கம் பக்கம் வீட்டில் உள்ளவங்க, வேலை செய்கிற இடத்துல எல்லாருமே நம்ம உடன்பிறப்பு தான். அந்த மனநிலை அவங்கக்கிட்டேயும் இருக்கணும். நம்ம மட்டும் நினைக்கக்கூடாது, எதிரில் இருக்கிறவங்களும் நினைக்கணும். இதுதான் என்னோட ஒரு என்ன பண்ணுறதுங்க? நம்ம நினைக்கிற மாதிரி வாழ்க்கையில் சில விஷயங்கள்லாம் நடக்கணுன்றத எதிர்பார்ப்போம். சில இதெல்லாம் பேப்பரில் படிக்கும்போது கஷ்டமாக இருக்குது. அதனால் மேக்ஸிமம் ஒரு ஒற்றுமைன்றது நம்ம மனசுக்குள்ளேயே பிள்ளைங்களுக்கு இப்போருந்தே விதைக்க பழகணுங்க. ஓகே, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நேற்று இந்த மாதிரி பண்ணுறப்ப தான் மாறிடுச்சு. லக்ஷ்மி தேவி. வாருங்கள், பேசுங்கள். சூப்பராக இருக்குல்ல இந்த சாங்? மங்கள ரூபிணி மகாலட்சுமி. எல்லாருக்கும் எல்லா செல்வமும் கிடைக்க அருள் புரிவாய் தாயே. சூப்பராக இருக்குல்ல? இந்த டிராயிங் பண்ணவங்களை பாராட்டி ஆகணும். Okay friend, bye.